இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு பையன் வந்து ஒரே ஸ்ட்ரீட் ஆக்சுவலி. ரெண்டு பேரும் வேற வேற கம்யூனிட்டி. பெரிய விஷயம் என்ன பார்த்தா, சொசைட்டியில் எல்லாருமே யோசிக்கிற மொதல் விஷயம் என்னன்னா, பொண்ணு பார்க்குறாங்க பையன் பார்க்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்ப்பாங்க? Height, education. பையனை விட பொண்ணு கிட்டத்தட்ட 5 இன்ச் ஹைட். ஃபைனலாக பொண்ணு போய் அவங்க வீட்டில் பேசுறாங்க. பேரண்ட்ஸ்க்கு செம்ம ஷாக்கு. பெருசாக படிக்கல, பெருசாக ஏர்னிங் கிடையாது, இதை நம்பி நீ ஒத்துக்க போறேன்னு அந்த பொண்ணு இங்கே சொன்ன விஷயம், அவங்க ரெண்டு முறைப்படியும் இந்த இடத்துல கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் நடந்துட்டு இவங்க வந்து தனி வீட்டுக்கு போறாங்க. பையன் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து ஊர்ல போயிட்டு நிறைய ஆடு மாடு அதெல்லாம் இருக்கு, லைக் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி பல இடத்துல பிஸ்னஸ் பண்றேன்னு ஏகப்பட்ட அமௌண்ட் கடன் வாங்கியிருக்காரு. பேங்க்லயும் லோன் இருக்கு, வெளியும் லோன் இருக்கு. ஸோ ஊருக்கு போய் அதை வித்துட்டு வரேன்னு சொன்னது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணல, அந்த கடனுக்கு கொடுக்கறதுக்காக. கடன் வாங்கினவங்க எல்லாம் இவரை அடிக்க வந்து வீடு தேடி வந்து அந்த பொண்ணு வந்து ஸ்க்ராட்ச்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க, இந்த வேலை போங்க அந்த வேலை போங்கலாம் நான் சொல்லல. வேலைக்கு போறது புருஷ லட்சணம், நான் வேலைக்கு போய் பாத்துக்கிறேன், நீங்க அட்லீஸ்ட் வேலைக்கு போய் ஒரு 5000 ரூபாய் சம்பளம் கொண்டு வந்தா கூட எனக்கு போதும். ஆனா வீட்டுல இருக்காது. போவார் எல்லாம் அதெல்லாம் நல்லா வேலைக்கு போவார். 10 நாள் தான் வீட்டுல கொண்டு வந்து காசு வச்சா காசு காணாம போக ஆரம்பிச்சு. இந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் கடன் அடைச்சிருந்தாவது பரவாயில்ல, ஃபுல்லா குழந்தை வந்தாவது பொறுப்பாக மாட்டாரா? 9th month delivery டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அவங்க ஒர்க் போனாங்க. 3 months அவங்க லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருந்தாங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்கிட்ட எதுவும் பெருசாக கிடையாது, நான் மந்த்லி மந்த்லி வந்தது எல்லாமே உன் கடனை அடைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ நீ தான் வேலைக்கு போய் நீ தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், இருந்தால் திருந்த போகிறது கிடையாதுன்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போடுறாங்க. வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து அவங்க அந்த வீட்டில் இருக்காங்க, குழந்தைய பார்க்கணுன்ற சாக்கில் இவங்க வீட்டுக்கு போவாங்க. ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு போகிறது. அப்பயுமே ட்ரிங்க் பண்ணிட்டு போயிட்டு ஒரு நாள் நைட் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பெட்டில் வந்து இவங்களும் குழந்தைய தூங்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து அவங்க அம்மா அவங்க தங்கச்சி படுத்திருக்காங்க. இவர் போய் நடுவில் படுத்துட்டார். ஃபுல்லாக போய் நடுவில் படுத்துட்டார். நடுவில் படுத்துட்டு படுத்தது மட்டும் இல்லாமல் தூக்கத்திலேயே வந்துட்டு.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம என்ன மாதிரி கேஸ் பார்க்க போகிறோம்?
ஓகே. இப்போ நம்ம பார்க்க போகிற கேஸ் பார்த்தீங்கன்னா, திரும்ப எனக்கு என்ன ஒரு ஒரு வாட்டியும் இது லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது ரொம்ப பார்த்தீங்கன்னா. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தான் சொன்னது, அரேஞ்ச் மேரேஜ் எந்த அளவுக்கு வருதோ அதுக்கு ஈக்குவலாக லவ் மேரேஜ் வருது அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து நமக்கு ஒரே ஒரு டேக் நான் சொல்லணும் இந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்செக்யூரிட்டி.
இன்செக்யூரிட்டி.
அந்த இன்செக்யூரிட்டி தான் வந்துட்டு கிட்டத்தட்ட வாழ்க்கையே அழிச்சிருச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் வாழ்க்கை அழிச்சிருச்சுன்னு இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஃபைனலாக.
ம்.
ஏன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன், ஓகே அவங்க அப்படி போயிட்டாங்கன்னு சொல்லலாம், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் இந்த கேஸில்.
ம்.
இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு பையன் வந்து ஒரே ஸ்ட்ரீட் ஆக்சுவலி, ஒரே ஸ்ட்ரீட்டு, ரெண்டு பேரும் வேறு வேறு கம்யூனிட்டி, காஸ்ட் கூட இல்லை, வேறு வேறு கம்யூனிட்டி ரெண்டு பேருமே. போகும்போது இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு முற்றுக்கட்டை தான் சொல்லலாம். இதில் பேரண்ட்ஸை வந்து சம்மதிக்க விடாமல் இருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த கேஸில் இருக்குது ஆக்சுவலி.
ம்.
பொண்ணு சைடு நல்ல வெல்த்தி, பொண்ணு நல்ல ஏர்னிங்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதில் பெரிய விஷயம் என்ன பார்த்தா, சொசைட்டியில் எல்லாருமே யோசிக்கிற மொதல் விஷயம் என்னென்னா, பொண்ணு பார்க்குறாங்க பையன் பார்க்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பார்ப்பாங்க? ஹைட்டு, எஜுகேஷன் பார்ப்பாங்க. இதில் அதுவும் எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா பையனை விட பொண்ணு கிட்டத்தட்ட 5 இன்ச்சு ஹைட்டு.
5 இன்ச் ஹைட். ஓகே.
5 inch ஆகிட்டு ஒரே ஸ்ட்ரீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க அவங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது பையன் வந்து பெருசாக ஏர்னிங் போகல. ஓகே, பையனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் தான், கூட பிறந்த அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
பையன் வந்து ஊர் சைடு ஆக்சுவலி. இப்போ எல்லாம் ஒர்க்காக சென்னை வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையில் அவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோர் வீடு ஆக்சுவலி, 3 பசங்க இருக்காங்க. அதனால கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அவங்க அம்மா இருந்துப்பாங்க. அம்மா வித்து ஒரு கல்யாணம் ஆகாத பையன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த பையன், செகண்ட் ஃப்ளோரில் இன்னொரு பையன், அவங்க அண்ணன். இந்த மாதிரி சென்னையில் அவங்களுக்கு ஒரு வீடு இருந்துச்சு. அதாவது இவங்க வீடும் அவங்க வீடும் ஒரு 2 வீடு தள்ளி தள்ளி இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு தெரியல என்ன இம்ப்ரெஸ் ஆச்சு, என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. ஃபைனலாக பொண்ணு போய் அவங்க வீட்டில் பேசுகிறாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் பிடிச்சிருக்குன்னு. பேரண்ட்ஸ்க்கு செம்ம ஷாக்கு. எதுலையுமே ஒத்து போல, உனக்கு அப்புறம் என்ன பிடிச்சிருக்கு உனக்கு?
ம்.
பேஸாக ஒரு விஷயம் சொசைட்டியை வச்ச நார்ம்ஸ் ஹைட்டு, அதுவும் ஒத்து போல. ஓகே ஃபைன், அது வந்து உன் மனசு, நீ வாழ போகிற என்ன வந்தாலும் ஓகே. பெருசாக படிக்கல, பெருசாக ஏர்னிங் கிடையாது, எதுவுமே கிடையாது, என்ன நீ எதை நம்பி நீ ஒத்துக்க போறேன்னொடனே அந்த பொண்ணு இங்கே சொன்ன விஷயம், அதெல்லாம் அவர் என்ன நல்லா பார்த்துப்பாரு, இவ்வளோ வருஷமா சின்ன வயசுலேருந்து அந்த பர்சனை நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் தான் ஏர்ன் பண்ணுறேன்ல, நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேன்ல, அவரை நான் மாற்றிப்பேன், நான் திருத்திப்பேன் அப்படின்றது அந்த பொண்ணோட விஷயமா இருந்தது. தென் ஃபைனலி பேரண்ட்ஸ் வேறு என்ன பண்ண முடியும்? பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கவே இல்லை, ஏதாவது பண்ணி தொலைன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அந்த இடத்துல பேரண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது என்ன, அதான் நமக்கு வந்துட்டு ஓகே ஏதோ பண்ணி தொலைன்ட்டாங்க, நம்ம இஷ்டம் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 முறைப்படியும் அந்த இடத்துல கல்யாணம் பண்ணுறாங்க. பையன் முறைப்படியும் கல்யாணம் நடக்குது, பொண்ணு முறைப்படியும் கல்யாணம் நடக்குது.
ஓகே.
வேறு வேறு கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால கல்யாணம் நடந்துட்டு இவங்க வந்து தனி வீட்டுக்கு போகிறாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு தனி வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
இவங்க அம்மா கொடுத்த அந்த வீட்லேயும் கிடையாது, இவங்க அப்பா வீட்லேயும் கிடையாது. அந்த அந்த ஏரியா விட்டு 2 ஏரியா தள்ளி தனி வீட்டில் போகிறாங்க. போகும்போது அஸ் யூஷுவல் பொண்ணு வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. பையன் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து ஊரில் போயிட்டு ஊரில் யாருமே பார்த்துக்கிறதுக்கு இல்லை, அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க, நிறைய ஆடு மாடு அதெல்லாம் இருக்குது, லைக் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விற்று நான் காசு எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வந்து இங்கே நான் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்.
ம்.
ஏன்னா அவங்க அண்ணன் ஏர்னிங்கு, தம்பி வந்து அப்போ தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெருசாக செலவுகள் கிடையாது. ஸோ தம்பி ஃபீஸ்க்கு பே பண்ணால் அது அண்ணன் செலவு பார்த்துக்கிறேன், அம்மாக்கு ஏதோ அவங்க அப்பா இதுலேருந்து பென்ஷன் வருது அப்படிங்கும்போது நான் ஊருக்கு போய் விற்று எடுத்துகிட்டு வரேன்னு போனார். போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரல, 10 நாள் வரல. எப்போ ஃபோன் பண்ணாலும் வந்துட்டு இல்லை நான் இந்த மாதிரி இதெல்லாம் விற்கிறதுக்காக இங்கே ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி விற்று அந்த பணத்தை எடுத்துகிட்டு வரார். ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணலான்னு எடுத்துகிட்டு வர பணத்தை ஒரு பிஸ்னஸ்க்குலாம் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. ஓகே, எங்கேயோ கடன் கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அந்த கடன் வாங்கினேன், இந்த கடன் வாங்கினேன்னு சொல்லி இப்போ தான் அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு விஷயமா தெரிய வருது, அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு. அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி பல இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன்னு ஏகப்பட்ட அமௌண்ட் கடன் வாங்கியிருக்காரு. ஃபுல்லாக கிரெடிட், பேங்க்லேயும் லோன் இருக்குது, வெளியும் லோன் இருக்குது. ஸோ ஊருக்கு போய் அதை வித்துட்டு வரேன்னு சொன்னது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணல, அந்த கடனுக்கு கொடுக்கறதுக்காக கொடுக்க ஆரம்பிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கடன் வாங்கினவங்க எல்லாம் இவரை அடிக்க வந்து வீடு தேடி வந்து அந்த பொண்ணு வந்து she took responsibility. Okay, monthly இவ்வளோ அமௌண்ட்டு உங்கள் கடன் எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவரை சொன்னாங்க, இப்படியே இருந்தால் வேலை ஒன்றுமே வேலைக்கு நடக்கவே நடக்காது, let start from zero, ஸ்க்ராட்ச்லேருந்து start பண்ணலாம். கல்யாணம் ஒரு வருஷம் இந்த பிரச்சனையிலே ஓடுது, ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க, இந்த வேலை போங்க அந்த வேலை போங்கலாம் நான் சொல்லலை, வேலைக்கு போகிறது புருஷ லட்சணம், நான் வேலைக்கு போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் அட்லீஸ்ட் வேலைக்கு போய் ஒரு 5000 ரூபான்னு சம்பளம் கொண்டு வந்தால் கூட எனக்கு போதும். ஆனால் வீட்டில் இருக்காதீங்க, நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு தேவையில்லாமல் இது பண்ணலாமா அது பண்ணலாமா ட்ரிங்க் பண்ணுறது நிறைய ஆரம்பிச்சுட்டார்.
ம்.
வீட்டில் இருக்கிறனால ட்ரிங்க் பண்ணுறது அந்த மாதிரி. பொண்ணு காலையில் போனால் நைட்டு சம்டைம்ஸ் நைட் ஷிஃப்ட் பொண்ணுக்கு ஒர்க் இருக்கும், அதனால் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணுறது.
ம்.
அதே மாதிரி ட்ரிங்க் பண்ணும்போது நீங்கள் ஏதோ ஒன்று வீட்டில் இருக்காதீங்க, தயவு செஞ்சு ஏதோ ஒன்று போங்க வேலைக்கு, நீங்கள் வேலைக்கு போய் 1000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும், நான் என் புருஷன் வேலைக்கு போகிறாருன்னு சொல்லிப்பேன் நான் அப்படிங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட். அட்லீஸ்ட் வேலைக்கு போனால் மைண்டு சேஞ்ச் ஆகும், அவர் இனிமேல் குடிக்க மாட்டார், யார்கிட்டயும் கடை வாங்க மாட்டார், பிஸ்னஸ் பண்ண மாட்டாருன்றது அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்குது. அந்த இடத்துல போவார், எல்லாம் அதெல்லாம் நல்லா வேலைக்கு போவார். 10 நாள் தான், எனக்கு அது செட் ஆகலை இது செட் ஆகலை நான் அப்படி பேசினா அவர் ரொம்ப ஷார்ட்டாக இருப்பார். ரொம்ப என்ன இந்த மாதிரி என்னோட உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ஓடி வந்துடுவார் அந்த மாதிரி. ஓகே, இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஒரு நார்மல் டிகிரி படிச்சிருக்காரு. பொண்ணு வந்து இன்ஜினியரிங் பேஸ் ப்ரொஃபஷனலில் வந்து அவங்க 2 டிகிரி முடிச்சுட்டு 3வது டிகிரி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி எம்ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டைமில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக ஆரம்பிச்சது பார்த்தா, ஓகே இது இப்படியே வேலைக்கு போகிறது வரது வேலைக்கு போகிறது வரது இப்படியே ஆக ஆரம்பிச்சது. இவங்க வீட்டில் கொண்டு வந்து காசு வச்சா காசு காணாமல் போக ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் எல்லாம் இவர் கேட்டால் என்ன சொல்கிறது, வீட்டுக்கு வேலைக்கு வர அம்மா எடுத்திருப்பாங்க, அவங்க எடுத்திருப்பாங்க, இவங்க எடுத்திருப்பாங்கன்னு இவர் சொல்கிறது ஒரு இது மேலே.
ம்.
இவங்க அதையுமே நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஹஸ்பண்டே பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருஷமாக சின்ன வயசுலாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணோம்.
ம்.
ஏன்னா அவங்க டோட்டலாக வேறு ஃபேஸ் ஆஃப் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வேறு ஃபேஸ் ஆஃப், அதுக்கப்புறம் வேறு ஃபேஸ் ஆஃப். ஒரு வாட்டி சந்தேகப்பட்டு வேலை செய்கிறவங்களாம் நிறுத்தி கேட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, எங்கே பணம் வச்சாலும் அதை திருடுறதே இவர் தான், husband தான் அதை திருடுறதே.
ம்.
ஒரு வாட்டி அவங்க கையும் களவுமா பிடிச்சி என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வேலைக்கு இல்லை. அப்போ தான் தெரிய வருது ஒரு வேலைக்கு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு ஒரு 3வது ஒர்க் ஜாயின் பண்ணுன்னு சொன்னது எல்லாமே போய் அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணி 2 நாளில் வேலையை விட்டு துரத்திட்டாங்க. அவர் ப்ராப்பராக வேலைக்கு போகாமல் ஒரு நாள் குடிச்சிட்டு வேலைக்கு போயிருக்காரு.
ஓ!
ஆனால் வீட்டில் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னா, வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் கடன் அடைச்சிருந்தாவது பரவாயில்ல, ஃபுல்லாக குடிக்கிறது காசு எடுத்துகிட்டு போயிட்டு.
ம்.
இந்த நிலையில she got pregnant actually. கல்யாணம் ஒரு 2.5 வருஷத்தில் வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. அவங்க ஆக்சுவலி குழந்தை அவ்வளோ நாள் கன்சீவ் ஆகிறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா இவர் அந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் இருக்காருன்றதுக்காக தான்.
ம்.
சரி அட்லீஸ்ட் அவங்க அப்புறம் எப்படி யோசிச்சாங்க, அட்லீஸ்ட் ஒரு குழந்தை வந்தாவது பொறுப்பாக மாட்டாரா அப்படின்னு யோசிச்சு she got pregnant.
ம்.
கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறது, 9th month delivery டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அவங்க ஒர்க் போனாங்க. ஃபுல்லாக ஒர்க் போயிட்டு இருந்தாங்க. அவங்க போயிட்டதுக்கப்புறம் லைக் அவங்களுக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம், ஐ மீன் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒர்க் நமக்கு தெரியும். ஆக்சுவலி IT culture என்னன்னா நம்ம மெட்டர்னிட்டி லீவு இப்போ மோஸ்ட்லி எல்லா கம்பெனிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3 months அவங்க லீவ் எடுத்துகிட்டு வீட்டில் இருந்தாங்க. ஸோ வீட்டில் என்ன இப்போ என்ன ஆகுது, ஃபுல்லாக இவர் மேலே விழுது. இவர் வேலைக்கு போகணும், பார்த்துக்கணும், வச்சுக்கணுன்றது இவர் மேலே விழும்போது, ஆனால் இவங்ககிட்ட அந்த சேவிங்ஸு அந்த விஷயம் எல்லாமே வந்து இருந்ததுனால இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்கிட்ட எதுவும் பெருசாக கிடையாது, நான் மந்த்லி மந்த்லி வந்தது எல்லாமே உன் கடனை அடைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ நீ தான் வேலைக்கு போய் நீ தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னோடனே இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போக ஆரம்பி.
ம்.
அவர் விஷயம், நான் பொறுப்பான அப்பாவாக இருந்து வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போக ஆரம்பி அப்படின்னோடனே அப்போ அவங்களுக்கு தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆக்சுவலி இவர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஏன் இவ்வளோ இவர் சேஞ்சஸ் ஆகுது, ஏன் இவ்வளோ மாறுது அப்படின்னும் போது வேறு வழியே இல்லாமல் இவங்ககிட்ட இருந்த சேவிங்ஸ்லாம் வச்சு, நமக்கு தெரியும் ஒரு குழந்தை ஒரு ட்ரீட்மெண்ட் செலவு இருக்கும், குழந்தை என்னென்னலாம் பண்ணணும் பார்த்துக்கணும், எவ்வளோ விஷயம், அந்த 1 year வரைக்கும் நிறைய செலவுகள் எல்லாமே இவங்க பார்க்க ஆரம்பித்தாங்க.
குழந்தை வந்து கரெக்டாக 3 months முடிஞ்சோடனே அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு இவங்க ஒர்க் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி கம்பெனியில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையில் ஏதாவது நடக்கும்போது இந்த கோல்டு காயின்லாம் தருவாங்க சில இடத்துல கொடுக்கும்போது கிஃப்டா, இல்லை இவங்க வந்து இந்த மந்த்லி மந்த்லி கட்டி வாங்குற காயின் எல்லாமே எடுத்து வச்சும்போது ஒரு நாள் வீட்டில் அது மாதிரி 2 கோல்டு காயின் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
குழந்தைக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் 11வது மாதம் குழந்தைக்கு கொண்டு வந்து வைக்கும் போது வச்சுட்டு போகிறாங்க. மறுநாள் பார்த்தா கோல்டு காயின் காணும். அவங்களுக்கு தான் தெரியுமே, இவர் பணத்தை எடுத்து எடுத்து இருக்காருல்ல. ஸோ இவங்க அம்மா வந்து இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைய உங்க வீட்டுக்கு வந்து இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் வேலை செய்கிறவங்களும் கிடையாது. அப்போ யார் எடுப்பா, என்ன எடுப்பா அப்படின்னு. ஏன்னா இவர் இருந்தால் வேலை செய்கிறவங்க மேலே பழி போடுறாரு. ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயம் அதானே, வீட்டில் வேலை செய்கிறவங்க மேலே பழி போட்டுருவாங்க.
ம்.
கேட்கும் போது இவர் கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, குழந்தை தான் விளையாடிட்டு இருந்துச்சு, குழந்தை அந்த காயின் எடுத்து முழுங்கிருக்குன்றார். என்ன 10 மாதம் குழந்தை கோல்டு காயின் எடுத்து முழுங்கிருக்கும்.
கடவுளே!
உங்களுக்கு அது 1 கிராம் 2 கிராம் காயின், எவ்வளோ பெரிய காயின் அது எடுத்து முழுங்கிருக்கும் அப்படின்னாரு.
அ. ம்.
அப்போ வந்துச்சு உங்களுக்கு அதுலேருந்து ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் சாஃப்டாக டீல் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒரு குழந்தை மேலே பழி போட்டு நீங்கள் பொய் சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னும் போது இனிமேல் நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அப்படி சொன்னாவது வேலைக்கு போக மாட்டாரா மனுஷன்?
அப்படிங்கிறது அப்பயும் இருந்திருக்காங்க.
ஆமாம், அப்பயும் ஒரு வேலைக்கு போகல.
ம். ம்.
இதே தான் டார்ச், நீ என்னை விட்டு போயிருவியா, நான் இல்லாம உன்னால் லைஃப் லீட் பண்ண முடியுமா, நான் தான் உனக்கு புருஷன், கண் கண்டால கணவன் அப்படிங்கிற மாதிரி இவருடைய டைலாகாக பேச ஆரம்பிச்சிருக்காரு அந்த இடத்துல.
ம்.
ஓகே, இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, இவர் இப்படி இருந்தால் திருந்த போகிறது கிடையாதுன்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க அம்மா அப்பா இவங்களுக்கு ஒரு தங்கச்சி, இவங்க வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போகும்போது ஆஸ் யூஷுவல் பேரண்ட் என்ன சொல்லுவாங்க, எங்கள் பேச்சை கேட்காம நீ போனல, நீ மாற்றிக்கிறேன்னு போனல, நீ அனுபவி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இவங்க இதெல்லாம் இவங்க வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது பையனோட வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க அம்மாலேருந்து அவங்க அக்காலேருந்து ஒரு நாள் அதான் நம்ம சொல்லுவோமே, கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. வைக்கும்போது அவங்க அம்மா போட்டு அந்த பையனை அடிச்சு, இன்னிலேருந்து பாருமா அவன் திருந்தி நல்ல பையனாக இருப்பான், நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேரண்டிலாம் கொடுத்துட்டு போனாங்க. உடனே இவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து உங்கள் பையன் மேலே பெருசாக நம்பிக்கை வரல. ஓகே, ஒரு 2 மாதம் சரிங்களா, அவர் இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த அவருக்குன்னு ஒரு ஃப்ளாட் அங்கே இருக்குல்ல, நீ அங்கே போய் அவர் இருந்தாலும் சரி, எனக்கு பிரச்சனை கிடையாது. 2 மாதம் அவர் கரெக்டாக வேலைக்கு போய் அவர் என்னன்றதை அவர் நிரூபிக்கிட்டோம், நானே குழந்தைய தூக்கிட்டு வரேன்ட்டாங்க. அவங்க பையன் குழந்தை நானே தூக்கிட்டு வரேன்ட்டாங்க.
ம்.
இதுக்கு மேலே வேற என்ன பண்ண முடியும் ஒரு பொண்ணு சொல்லுங்க? ஜஸ்ட் ஒரு வேலைக்கு போட்டோம், எனக்கு காசு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுன்னு நான் கேட்கல.
கரெக்ட்டு.
அவரோட கடனையும் அடைச்சிக்கிறேன் நான். அது எக்கச்சக்கமாக அந்த கடனே அவங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு அவர் 2.5 வருஷத்துக்கு அடக்க வேண்டிய கடனே இருந்துச்சு. நானே அடைச்சிக்கிறேன், எதுவுமே வேண்டாம். ஒரு கட்டத்துக்கு மேலே கடன் வாங்குறது குடிக்கிறத தாண்டி போய் வீட்டில் இருக்க பொருள்லாம் திருட ஆரம்பிச்சிட்டாரு ஒன்று ஒன்றா. எனக்கு வீட்டில் வைக்கவே பயமா இருக்கு, நானே நகை போட்டு தூங்குறதுக்கு எனக்கு பயமா இருக்குன்ற கண்டிஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க சொந்த வீட்டிலே.
ம். சொந்த வீட்லயே. அ.
சரி இப்படியே ஆயிடுச்சு, ஓகேன்னு சொல்லி அவங்க கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இவர் கிளம்பி போயிடுறாரு. என்ன பண்ணுவாருன்னா, வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து அவங்க அந்த வீட்டில் இருக்காங்க, குழந்தைய பார்க்கணுன்ற சாக்கில் இவங்க வீட்டுக்கு போவாங்க, பொண்ணு வீட்டுக்கு போவாங்க. ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு போகிறது. அப்பயுமே ட்ரிங்க் பண்ணிட்டு போயிட்டு ஒரு நாள் நைட் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரூமில் வந்து பார்க்கும்போது பெட்டில் வந்து இவங்களும் குழந்தையும் தூங்கிட்டு இருக்காங்க, கிளைண்ட்டும் குழந்தையும். கீழே வந்து அவங்க அம்மா அவங்க தங்கச்சி படுத்திருக்காங்க. இவர் போய் நடுவில் படுத்துட்டார். ஃபுல் போதையில் ஃபுல்லாக போய் நடுவில் படுத்துட்டார். நடுவில் படுத்துட்டு, படுத்தது மட்டும் இல்லாமல் தூக்கத்துலேயே வந்துட்டு யூரினும் பாஸ் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. அந்த அளவுக்கு ஃபுல் போதை.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் அவங்க அம்மாலாம் எழுப்பி அடித்து ஃபுல்லாக பக்கெட்டில் கொண்டு வந்து தண்ணி ஊற்றப்ப கூட அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரில.
ம்.
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமாக டே டு டே போக ஆரம்பிச்சது. இவங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் மறுநாள் மார்னிங் உட்கார வச்சு, உனக்கு என்ன தான் பிரச்சனை, உன் பிரச்சனை வேணாம் தான் இங்கே வந்தேன், சரி நீ குழந்தை தான் பார்க்க வர அப்படின்னு சொன்ன ஒரே ரீசனுக்காக தான் நான் வந்து உன்னை அலோவ் பண்ணேன் அப்படின்னோடனே, அப்படியா, நான் போதையில் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது, கரெக்டாக வீடு வீடு தட்டிட்டுலாம் வர தெரியுது, இதான் பொண்ணு வீடுன்னு தெரியுது, அது எப்படி நீ வந்து ஒரு ரெண்டு லேடிஸ்க்கு நடுவில் படுப்ப, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எப்படி தெரியும், அது மட்டும் எப்படி போதையில் பண்ண முடியும் உன்னால அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவர்கிட்ட அதுக்கு பதில் இல்லை.
ம்.
உடனே அழுதுறது, எது கேட்டாலும் உடனே அழுதுறது, நான் அப்படிலாம் பண்ணுவேனாமா, நான் அப்பெல்லாம் கிடையாதுமான்னு உடனே அழுதுறது. இவங்க அதுக்கப்புறம் ரொம்ப இதுவாயிட்டு, நீ வேலைக்கு போனால் நான் வரேன், இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேலைக்கு போகல, எதுவுமே போகல. இப்படி பார்த்தா குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு கிட்டலாம் தாண்டிடுச்சு. குழந்தை வந்து உங்களுக்கு ஸ்கூல் போடுற ஸ்டேஜே வந்துருச்சு, ஃப்ரீ கேஜி போடுற ஸ்டேஜே வந்துச்சு. அப்புறம் அவங்க நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் பண்ணிட்டு இந்த மாதிரி லைக் நோட்டீஸ் அனுப்பணும், இவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணுறாரு. ஏன்னா நம்ம எப்பவுமே என்னன்னா ஃபஸ்ட்டு நோட்டீஸ் நம்ம எப்படி அனுப்புவோம் அப்படின்னா, வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னும் போது, இல்லை எதுவாக இருந்தாலும் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு உங்கள் மேலே இருக்க தப்பை திருத்திட்டு வாழ்க்கையை ஆரம்பிங்கன்னு தான் நம்ம அனுப்புகிற நோட்டீஸ் கண்டென்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா நாங்களுமே அதான் சஜஸ்ட் பண்ணுவோம், எடுத்தோன்னே டிவோர்ஸ்ன்ற விஷயம் பேசாதீங்க, அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுப்போம். ஏன்னா நம்ம இப்போ ரெண்டு பேர் husband ஒய்ஃப் உட்காந்து பேசும்போது இல்லை ஒரு பஞ்சாயத்து வைக்கும்போது அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. பட் அஃபிஷியலாக ஒரு நோட்டீஸ் அனுப்புறப்போ அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆவாங்க ஃபார் ஷூர். ஏன்னா அது வந்து நமக்கு 7 நாள் டைம் தரலாம், 15 நாள் டைம் தரலாம், டிபெண்ட்ஸ் வித் அது எந்த மாதிரி அட்வொகேட்ஸ் அப்ரோச் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. Again I gave 7 days time அந்த இடத்துல கொடுக்கும்போது நோட்டீஸ்க்கு ரெஸ்பான்ஸ் வரல, சுத்தமாக எதுவுமே ரெஸ்பான்ஸ் வரல. அதுக்கப்புறம் இவங்களே போய் கேட்டிருக்காங்க, நோட்டீஸ் அனுப்பினேன் அதுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. நோட்டீஸ் அனுப்பி நான் பார்க்கவே இல்லையே, வாங்கி ஏதோ பேப்பர்னு தூக்கி வீட்டில் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னார். அவங்க கடைசியாக வார்ன் பண்ணியிருக்காங்க, இதோட முடியட்டும், குழந்தை வந்து வளர ஆரம்பிச்சிட்டான், இந்த மாதிரி நீ குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா குழந்தை இப்போவே என்ன கேட்குறான், ஏமா அப்பா அப்படி பிஹேவ் பண்ணுறாரு, அப்பா மேலே ஏமா மருந்து ஸ்மெல்லு வருது அப்படிலாம் குழந்தை கேட்க ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் வேணான்னும் போது சரிம்மா சரிம்மா நான் வேலைக்கு போகிறேன், நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, 2 வாட்டி 3 வாட்டி வந்துட்டு சடனாக அவங்கள கால் பண்ணி, இப்போ நீ என் வீட்டுக்கு வரல அப்படின்னா என் வாழ்க்கையை நான் முடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி வீடியோ கால் பண்ணுறது. ஃபுல்லாக வீடியோ கால் பண்ணி இல்லைன்னா நான் இது பண்ணுவேன்னு சொல்லி ஃபேனில் வந்து ஃபுல்லாக ஏதாவது போட்டு அப்படியே வீடியோ கால் ஃபுல்லாக கால் எடுக்கலாம், வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறது. எந்த ஒய்ஃப்க்குமே அது பதட்டமாக தானே இருக்கும். சரி ஓகே ஓகே நீ வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா, இல்லை இவங்க அங்கே போகிறது, இந்த மாதிரி இருந்தது.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 3 வாட்டி 4 வாட்டி இந்த பண்ணும்போது அவங்களுக்கு மனசு விட்டுருச்சு, சும்மா பயம்புறுத்துக்கு இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நோட்டீஸ்க்கு எங்களுக்கு ரிப்ளை வரல. சரி ஃபைனலி நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுங்கன்ட்டாங்க அவங்க. எதுவுமே வேண்டாம், டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுங்க. அப்பயும் அவங்க என்ன எண்ணத்தோட டிவோர்ஸ் ஃபைல் பண்ண சொல்றாங்கன்னா, ஒரு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு ஃபைல் பண்ண சொல்ல, அட்லீஸ்ட் இதுக்காக அந்த மனுஷன் கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டாரா? நம்ம பெட்டிஷனை கூட விட்ரா பண்ணிக்கலாம், ஏன்னா அங்கே கவுன்சிலிங் அனுப்புவாங்க, கவுன்சிலிங்ல ஒரு வாயை திறக்க மாட்டாரா?
ம்.
கடைசி வரைக்கும் நல்லா இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா அவங்களுக்கு இன்டென்ஷன் அந்த இடத்துல கிடையாது, டிவோர்ஸ் இன்டென்ஷன் கிடையாது.
கிடையாது.
இவர் எப்படியாவது ஒரு பேருக்கு ஒரு வேலைக்கு போனால், ஏன்னா நான் தான் பிடிச்சி கல்யாணம் பண்ணேன் அப்படின்னும் போது இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல இன்செக்யூர் ஃபீல் ஆரம்பிக்குது. Because அந்த டைமில் அவங்களுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு ஆஃபீஸில்.
ம்.
வரும்போது என்ன ஆகுதுன்னா நைட் ஷிஃப்ட் போகிறது வர்றது என்ன ஆகுது, ஆஃபீஸில் கால் பண்ணி ஃபுல்லாக இருக்கிற அங்கே இருக்க அவங்களோட டீமில் இருக்க ஜென்ஸோட இவங்களை சேர்த்து வச்சு தப்பு தப்பாக பேச வேண்டியது.
ம்.
ஃபுல்லாக இன்செக்யூர் ஃபீல்னால அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் கால் பண்ண வேண்டியது. இது இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கவங்க ஒய்ஃபுக்கு கால் பண்ணி உன் புருஷன் வந்து என் பொண்டாட்டியை வச்சிருக்கான்னு சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி இன்செக்யூர் ஃபீல் வந்து டு the core extreme ஆயிடுச்சு. இவங்க வந்து இவங்களுக்கு அது அவசியமே இல்லை. அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது இவங்க வீட்டுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க, தான் என் ஃபோனு, இத்தனைக்கும் அவங்க ஃபோனில் பாஸ்வேர்ட் கிடையாது, இந்தா என் ஃபோன் நீயே வச்சுக்கோ, தயவு செஞ்சு என்ன கருமத்தையோ செக் பண்ணிக்கோ, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோ, ஏன் உனக்கு இந்த இன்செக்யூர் ஃபீல் வருது அப்படின்னும் போது அவங்க அவர் ஃபோனை ஃபுல்லாக செக் பண்ணும்போது அவங்க ஃபோனில் ஒரு விஷயம் கிடையாது. Teammates, team call, team messages, பிரதராக பேசியிருக்காங்க, இப்படி தான் பேசியிருக்காங்க. அப்படி இருந்தும் இல்லை நீ சாட்லாம் டெலீட் பண்ணிட்டு என்கிட்ட கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் சொல்லுங்கள் அந்த இடத்துல. சார் நாங்கள் டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம். ஃபைல் பண்ணி ஃபஸ்ட் ஹியரிங் அவருக்கும் சம்மன் போகுது, ஆக்சுவலி கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி. ஒரு நாள் நைட் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு வந்து கால் வருது, இந்த மாதிரி நாங்கள் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டுருக்கோம் உன் புருஷனை அப்படின்னும் போது அவங்க என்ன அப்படி என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி லைஃப்பை முடிச்சுக்கிறதுக்காக வீட்டில் யாரும் இல்லாதப்போ வந்து ரூமில் வந்து லாக் பண்ணிவிட்டு ஃபேனில் வந்து தூக்கு மாட்டிக்க போனாங்க அப்படின்னு சொல்லி இவங்க என்ன நினச்சிட்டாங்க, மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து ட்ராமா பண்ணது போல் ஆஸ் யூஷுவல் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போகும்போது ஒரு 2 மணி நேரத்துலலாம் அவங்க ஆனால் அப்பயும் அவங்களுக்கு மனசு கேட்கல, அவங்க கிளம்பி ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டல் ஓடினதுக்கப்புறம் சொன்ன விஷயம்னா இல்லை அவர் இறந்துட்டார் அந்த இடத்துல. அதான் அந்த இடத்துல சொன்ன லைஃப் ஒரு இன்செக்யூர் ஃபீல்னால ஒரு லைஃபே கடைசியில் முடிச்சுக்கிட்ட அளவுக்கு போயிடுச்சு பாருங்க.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல அவங்க எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்காங்க.
புரியுது.
அவங்க கேட்ட ஒரே விஷயம், எனக்கு சம்பாதிச்சு கொடுக்காது ஹஸ்பண்டுன்னு ஒரு வேலைக்கு போ, ஏன்னா குழந்தை வந்து 3.5 4 வயசு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
குழந்தை நாளைக்கு அப்பாவை பற்றி தப்பாக பேசக்கூடாது, ஸ்கூலில் யாரும் அப்பாவை பற்றி அந்த குழந்தைகிட்ட தப்பாக பேசக்கூடாது, வேலைக்கு மட்டும் போயிட்டு வா அவ்வளோதான். பேரண்ட்ஸ் ஏற்று கல்யாணம் பண்ணாங்க, சொசைட்டி நார்ம்ஸை உடைச்சாங்க அந்த இடத்துல.
ம்.
என்னோட குள்ளமாக இருந்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி, நான் அவரை விட 2 டிகிரி அதிகம் படித்தவங்க அந்த இடத்துல. அவரை விட என்ன அவரை விட இல்லை ஏர்ன் பண்ணி அவங்க தான் பார்த்தவங்களே, அவர் கடனை அடைக்கிறவங்க எல்லாமே பண்ணவங்க. இவர் எப்படி வச்சு அவங்கள வச்சு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கணும்.
ம்.
கடைசி லைஃபே முடிச்சுக்கிட்டாரு. விளையாட்டாக பண்ண போய் கடைசியில் சொல்லியிருக்காரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போது, நான் விளையாட்டாக தான் பண்ணேன், அவர் திரும்ப வந்துருவான்னு சொல்லி என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு சொல்லியிருக்காரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போது. கடைசியில் ஆக்சுவலி அந்த இடத்துல அது வந்து கேஸ் ஆச்சு, போலீஸும் வந்தாங்க.
ம்.
போலீஸ் வந்துட்டு ஆப்வியஸாக ஹஸ்பண்டுக்கு எதான ஒய்ஃப்ட்ட கேட்பாங்க, ஒய்ஃப்க்கு ஏதாச்சும் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பாங்க. போலீஸ் அந்த இடத்துல வந்து கேட்கும்போது இவங்க கிட்ட அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. இதுக்கு நடுவில் அவர் என்ன அக்ரெசிவாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா வந்துட்டு அந்த இன்செக்யூர் ஃபீல் குடிச்சது அதிகமாகி அவங்க இப்படி குழந்தைய வச்சுட்டு ஹாலில் உட்காந்துருப்பாங்க. இந்த பைக் கீ இருக்குல்ல, போகும்போது வரும்போது அந்த கீ வச்சு தள்ள குத்துறது, இவங்களை போட்டு தள்ள குத்துறது, அடிக்கிறது, கையில் கிடைக்கிறது தூக்கி எறியறது.
இவங்களையா?
இந்த கட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க நோட்டீஸ் அனுப்பவே டிசைட் பண்ணாங்க. அது வரைக்கும் அவங்க அதை டிசைடே பண்ணவே இல்லை.
பண்ணல.
அவங்களுக்கு தலையில 4-5 தையல்லாம் போட்டாங்க. ஆக்சுவலி அந்த சாவி அந்த ஷார்ப் பின்னு வச்சு காலைல கேட்டால் எதுவுமே அப்படியாம்மா பண்ணேன், நான் குடிச்சிட்டு போதையில பண்ணிட்டேன், இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வாட்டி அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்.
ம்.
கடைசியில் அவங்க லைஃபே த்ரெட்டனிங்காக இருக்குன்னும் போது தான் அவங்க இந்த விஷயத்தையும் அவங்க இனிஷியேட் பண்ணாங்க. ஏன்னா அட்லீஸ்ட் எல்லாருக்கும் பயம் இருக்குல்ல, கோர்ட் வரைக்கும் இந்த விஷயம் போயிடுச்சு அப்படின்னும் போது கொஞ்சம் எல்லாம் ஒழுங்கா இருப்பாங்க, மாறுவாங்கன்னு இருக்குல்ல.
ம்.
ஆஸ் யூஷுவல் இது வந்து கேஸ் ஆச்சு. போலீஸ் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கேட்கும்போது, இல்லைங்க இதுதான் விஷயம், இந்த மாதிரி ஆச்சு, இவ்வளோ விஷயங்கள் இவர் பண்ணியிருக்காரு, அவர் மேலே தான் தப்பு அப்படின்னு. ஓகே, போலீஸ் வந்து நம்மக்கிட்ட அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருந்தோடனே அவங்க ஒன்றுமே சொல்லலை அந்த இடத்துல. ஃபைனலாக வேறு என்ன பண்ண முடியும், நம்ம ஃபைல் பண்ண டிவோர்ஸை வந்துட்டு பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக டெத் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணோம்.
இதுல வந்து என்ன தெரியுது? யாரையும் மாத்துறேன், திருத்துறேன்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது.
மாத்திர திருத்திரன் கல்யாணம் பண்றதை தாண்டி இன்செக்யூர் ஃபீல் இதுல played a role, vital role actually இந்த இடத்துல.
எஸ், புரியுது. ம்.
கண்டிப்பா இவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது இல்ல. இப்போ கண்டிப்பா அவர் வந்து அவங்க வழியில போயிருந்தா கண்டிப்பா மாத்தி, இப்போ வேற இப்படி யோசிச்சு பார்க்கலாமே, வேற ஏதாவது ஒரு ஹஸ்பண்டா இருந்தா ஐயோ நமக்காக இந்த பொண்ணு எவ்வளோ பண்றா, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஏன் மாறக்கூடாதுன்னு யோசிச்சிருந்தா மேபி லைஃப் நல்லா இருந்திருக்கும் அந்த இடத்துல.
ம். ம். ஆமா. ஆமா.
விளையாட்டா இது கூட ஒரு அந்த இடத்துல போய் அவர் லைஃப்பை முடிச்சுக்கணும்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. அந்த இடத்துல விளையாட்டா பண்ண போய் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக கூட அவர் சொன்ன வார்த்தையை பாருங்களேன், அவ எப்படியாவது திரும்ப எங்கிட்ட வந்துடணும், என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு சொல்லியிருக்காரு. கடைசியில் போட்டு சொல்லுவாங்களா அந்த குரல் வேலை அதெல்லாமே உடஞ்சு ஃபுல்லாக ஆழமா இறங்கிட்டு இருக்கு.
ம்.
ஆக்சுவலி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி போன ஃபியூ மினிட்ஸ்ல இறந்துட்டார் அவர். கடைசியில் பாருங்க அவர் எப்படி இறந்தாருன்னு அவருக்கே தெரியல.
ம்.
அவ்வளவுதான். இனி வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்காக அவங்க லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற என்ன பண்ண முடியும்?
ஓகே.
அதே ஆஃபீஸில் அதே விஷயத்துல இனி அவங்க நினைச்சிருந்தா ஓகே, இவர் இப்போ இவர் இன்செக்யூர்டாக யோசிச்சார்ல, நினைச்சிருந்தா அவங்க வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு அவர் இறந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
பட் குழந்தைக்காக அவங்க லைஃப் லீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
புரியுது. இன்செக்யூரிட்டி மூலம் நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது.
எக்ஸாக்ட்லி அதுதான். அதான் நீ சொல்ல நிறைய பொண்ணுங்க இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக்சுவலி இப்போ எல்லாருமே என்ன என்ன விரும்புறாங்கன்னா let's grow together concept தான். இந்த இடத்துல அவர் தேவையில்லாம அவரோட இன்செக்யூர் ஃபீல்னால அந்த பொண்ணை சந்தேகப்பட்டு வச்சு அவர் லைஃப்பை முடிச்சு ஒரு பொண்ணோட லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணிட்டாரு இன்னைக்கு. என்ன சொல்றது இதுக்கு?
ம். புரியுதுங்க. Okay, thank you so much.
Thank you.